Welcome to Mobile Garage. Mobile கேரேஜில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ப்ளஸ் ஆண்ட்ராய்ட் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன வீடியோவில் என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்கிறது உங்களுக்கு கரெக்டாக கேதர் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாடல் வேணும்னா எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதில் சென்ட் பண்ணுவேன். இதே மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக போட போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்போட சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோர் ஜி டிவைஸை கொடுத்துட்டு ஃபைவ் ஜி டிவைஸாக நம்மக்கிட்ட அப்கிரேட் பண்ணிக்கலாம். என்ன மாடல், அதாவது யூசேஜ் யூசேஜ் கண்டிஷனில் இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற ஃபோர் ஜி மாடலை கொடுத்துட்டு கூட நம்மக்கிட்ட இருக்கிற ஃபைவ் ஜி டிவைஸை நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா iPhone X sixty four G B. அடுத்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் டுவெல் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா Pixel five A five G six G B RAM one twenty eight G B storage. Pixel சிக்ஸில் eight G B RAM one twenty eight G B ஸ்டோரேஜில் colours நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் சி உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பண்ணால் ஒரு நல்ல மாடலாக இருக்கும். ஃபைவ் சி இந்த மாடல் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிக்சலில் சிக்ஸ் ஏ இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி டிவைஸ் தான். Six G B RAM one twenty eight G B storage வரும். சாம்சங்கில் A fifty two five S eight G B RAM one twenty eight G B storage five G device. Colour பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் நல்ல காம்பாக்டான மாடலாக இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா M twenty three five G. இது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் four G B RAM one twenty eight G B storage வரும். ஒரு நல்ல கேமரா குவாலிட்டியோட வேணும்னு ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா அதை நான் என்ன ரெஃபர் பண்ணுவேன்னா எஸ் டுவெண்ட்டி டூ அல்ட்ரா தான் ரெஃபர் பண்ணுவேன். Twelve G B RAM two five six G B இன்டர்னலோட S twenty two ultra நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா A seventy three five G. ஐஃபோனில் தேர்ட்டின் ப்ரோ லாஸ்ட் டைம் போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த தடவை நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ளஸ் கிரே கலர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது என்ன வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ஸ்டோரேஜில் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எஸ்சியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடல், ஒரு இ சிம் ஒரு ஃபிசிக்கல் சிம், எல்லா ஆப்பும் சப்போர்ட் பண்ணக்கூடிய எஸ்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ நம்மக்கிட்ட ஸ்டாக் ஸ்டாக் இருக்குது. அடுத்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக்சலில் seven A eight G B RAM one twenty eight G B ஸ்டோரேஜோட நம்மக்கிட்ட பிக்சல் செவன் ஏ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் eight plus two five six G B clean கண்டிஷனில் ஸ்டாக் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரி ஹெல்த்தோடு இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த வீடியோஸில் பார்த்த இந்த மாடல்ஸ் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே நம்ம இந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.